எல்லாருமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அப்படியே கொஞ்ச நாள் மீனாவும் செந்திலும் இங்கே பாண்டியன் வீட்டிலேயே இருக்கிறாங்க. ஏன்னா மீனா, நான் இப்போ வரவே மாட்டேங்க குவார்டர்ஸ்க்கு, ஏன்னா அத்தையும் மாமாவும் இப்படி ஒரு சங்கடமான சூழ்நிலையில் அவங்க மனசு மாறுற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நீங்கள் இருக்கிறதுனா இருங்க, இல்லைன்னா போங்க அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. உடனே செந்திலும் சரி மீனா சரி, என்ன பண்ணுறது, நானும் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு அங்கே இருக்கும் பொழுது மீனா ராஜி கிட்ட சொல்கிறாங்க, ராஜி எனக்கு என்னமோ உங்கள் அப்பாவும் உங்கள் சித்தப்பாவும் இப்படி நல்லவங்களை போல நடந்துட்டது உண்மையாகவே அவங்க நல்லவங்களா மாறிட்டாங்கங்கிறதுக்கு அடையாளமா, இல்லை ஏதாவது உள்குத்து ஏதாவது அதில் இருக்குமா ராஜி அப்படின்னு சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா இப்படி பேசுகிறீங்க, என்ன கெட்டவங்க எப்பவுமே கெட்டவங்களாவே இருக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் உண்மையிலேயே நம்ம அத்தை மேலே என்ன இருந்தாலும் கூட பிறந்த பாசம் இல்லை, அது சும்மா விட்டுருமா? அதனால் அவங்க பாசத்தினால தான் அங்கே வந்து சாட்சி கையெழுத்து போட்டு இப்படி நம்ம குடும்பத்தையே காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்க்கா அப்படின்னு ராஜி சொல்ல உடனே அங்கே கிச்சனில் சமைச்சிக்கிட்டே ஒரு கேரட்டை எடுத்து கடிச்சிக்கிட்டே அப்படியே அங்கே கவுண்டர் டாப் மேலே ஏறி உட்காந்துட்டு மீனா சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ இருந்தாலும் கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது ராஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜியும் அக்கா போங்கக்கா, அப்படியெல்லாம் எதுவும் தப்பாக நடக்காது அப்படின்னு சொல்ல கரெக்டாக அங்கே கோமதியும் வந்துடுறாங்க. என்னங்கடி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, சமைச்சு முடிச்சாச்சா, வா நான் ஏதாவது செய்கிறேன், இந்த பக்கம் தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜி கோமதியை ராஜியை நகர்த்தி விட்டுட்டு அங்கே போய் கிச்சனில் ஸ்டவ்வுக்கு பக்கமாக நிற்கிறாங்க. உடனே மீனாவும் இல்லை அத்தை இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம், உண்மையிலேயே உங்கள் அண்ணன்மாருங்க திருந்திட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு
கேட்குறாங்க மீனா. அதே சமயம்
அங்கே முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு லெட்டரை நீட்டிகிட்டே சத்தம் போடுறாரு போஸ்ட்மேன். சார் வீட்டில் யாருங்க சார், யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே உள்ளே இருந்து வேகமாக வர்றாரு சக்திவேல். என்னையா என்ன லெட்டரா கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு உள்ளே போய் முத்துவேல் கிட்ட சொல்கிறாரு, அண்ணே என்னமோ நம்ம அட்வொகேட் தானே அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்ல உடனே அங்கே முத்துவேல் ஷாக் ஆகி எழுந்திருச்சு நின்று, இந்த அட்வொகேட்டுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்டாரா, இப்படி நாமளே அங்கே ஆஃபீஸில் போய் வாங்கிக்கலான்னு தானே நான் அவனை அனுப்ப வேண்டான்னு சொன்னேன், அப்படி இருந்தோம் எப்படி இவன் வீடு தேடி அனுப்புகிற அளவுக்கு தைரியமாக அனுப்பிச்சிருக்காங்கன்னு தெரியல, நல்ல வேளை போஸ்ட்மேன் நம்ம ரெண்டு பேர் இருக்கும் பொழுது நம்ம கையில் கொடுத்துட்டு போனார், இல்லைன்னா என்ன இருக்கிறது இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் இருக்கிற விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அங்கே ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. உடனே சக்தி வேலோ, அண்ணே ஆமாண்ணே இப்போவே நம்ம போய் இந்த லாயரை இனிமேல் இந்த மாதிரிலாம் அனுப்பாதேன்னு சொல்லிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, டேய் இந்தாடா குமார், இதை போய் என்னோட ரூமில் இந்த லெட்டரை வச்சிரு, நான் இப்போ முக்கியமாக மில்லு வரைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு பஞ்சாயத்து அங்கே போயே தீரணும், சரி பத்திரமா வெயிடா குமார், என்னோட ரூமில் தானே வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் கையில் கொடுத்துட்டு போயிடுறாங்க முத்துவேலும் சக்திவேலும். குமரவேல் அந்த லெட்டரை வாங்கி அசால்ட்டாக அங்கே முன்னாடி ஹாலில் இருக்கிற டீப்பா மேலே வச்சுட்டு அதுக்குள்ளே ஏதோ தன்னோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணதால் ஹெட்செட்டை மாற்றிக்கிட்டு வெளியில் போயிடுறாரு பேசிக்கிட்டே. அப்போ உள்ளே வர்றாரு பழனிவேல். வந்தவர் அத்தா எனக்கு கொஞ்சம் பசி ஆகுது, சீக்கிரமாக சாப்பாடு போடத்தா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் யாரோடது இந்த கல்யாண பத்திரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டீப்பா மேலே இருந்த ஒரு கல்யாண பத்திரிக்கையை பார்க்க போக பக்கத்தில் இருக்கிற லெட்டரையும் பார்க்குறாங்க. அது என்ன என்னமோ அட்வொகேட் லெட்டர் மாதிரி இருக்கே, அதில் என்னமோ கோமதி பேரும் சேர்த்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. உடனே அதை சரி என்னென்னு படித்து பார்ப்போம், அதில் நம்ம பேரும் தானே போட்டிருக்கு அப்படின்னு யதார்த்தமாக எடுத்து படித்து பார்க்குறாரு பழனிவேல். அதில் பார்த்தா இத்தனை நாளாக அங்கே முத்துவேல் சக்திவேல் மறைச்சி வச்சிருந்த ரகசியத்தை அவங்க கிளியராக அனுப்பிச்சிருக்காங்க.
கோமதி
கோமதியோட கையெழுத்து கண்டிப்பாக வேணும், இந்த சொத்து முழுக்க கோமதியோட வாரிசுங்களுக்கும் கோமதிக்குமே சேரும் அப்படிங்கிற மாதிரி தன்னோட அப்பா அப்பாவோட அப்பான்னு பெண் வாரிசுகளுக்கு அப்படின்னு எழுதி வச்சுட்டு போன அந்த உயிலை ரத்து பண்ணுறதுக்காக இப்போ கோமதி கையெழுத்து போட வேண்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி மேட்ரை எல்லாமே அதில் பார்த்துட்டு பழனிவேல் ஷாக் ஆகிடுறாரு. என்னது எல்லா சொத்தும் கோமதி பேரில் இருக்கா? அப்போ இத்தனை நாளாக அண்ணங்க வச்சிருக்கிறது இதெல்லாமே அப்போ எப்படி, அப்போ கோமதிக்கே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேல் யோசிக்கிறாரு. சரி நம்ம இந்த விஷயத்தை பற்றி அக்கா கிட்டேயும் மச்சான் கிட்டேயும் சொல்லுவோமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்பத்தா அப்படியே தன்னோட கணவர் ஃபோட்டோவுக்கு அப்படியே மணி அடித்து அங்கே பத்தி சூடம் கற்பூரம் எல்லாம் காமிச்சுக்கிட்டு வர்றாங்க.
கையில்
டேய் பழனி இந்தாடா, நான் இன்னைக்கு தாண்டா சந்தோஷமாக இருக்கேன். எப்படியோ முத்துவேலும் சக்திவேலும் நம்ம கோமதி வீட்டுக்கு போகிறது, அதுக்கப்புறம் அவங்களும் இங்கே வர்றதுமா இருக்கிறங்காட்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு அப்பத்தா சொன்னதால் அப்படியே நின்னுறாரு ஸ்டன் ஆகி பழனிவேல். ச்சே, அப்பத்தா ஆத்தாவோட இவ்வளவு சந்தோஷத்துக்கு காரணமே அண்ணங்களும் கோமதியும் ஒன்றா இருக்கிறதால தான். அதனால் இந்த விஷயத்தை பற்றி நம்ம இப்போதைக்கு யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு மனசுக்குள்ளே போட்டு மறைச்சிட்டு குடும்பத்தோட ஒற்றுமைக்காக அமைதியாக போயிடுறாரு பழனிவேல். அதே சமயம் அப்படியே கோமதி வீட்டுக்கு போகிறாங்க முத்துவேலும் சக்திவேலும் ஒரு சில மாதங்கள் கழிச்சதுக்கு அப்புறமா. அப்போ அங்கே கடைக்கு பழனிவேலை அனுப்பிச்சிட்டு இவங்க கோமதி கிட்ட போகும்பொழுது கோமதி வீட்டில் அண்ணன் சொல்லுண்ணே என்னண்ணே அப்படின்னு கேட்க உடனே முத்துவேல் சொல்கிறாரு, இதை பாருமா கோமதி, இதை பற்றி நான் கேட்கலாமா இல்லையான்னு தெரியல, என் மனசுக்குள்ள ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியன் வீட்டில் உட்காந்துட்டு முத்துவேல் பேச உடனே கோமதியோ அண்ணன் சொல்லுண்ணே, உனக்கு என்னென்ன ஆசை, என்னால் முடிஞ்சா நிச்சயமாக நான் நிறைவேற்றி வைக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் சொல்ல உடனே ஆசைக்கு நீயும் உன் கணவரும் ஒத்துக்குவீங்களான்னு தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலை குனிஞ்சு பேச ஆரம்பிக்கிறாரு முத்துவேல்.
இந்த
உடனே சக்திவேலு அண்ணே நீங்கள் எப்படிண்ணே கேட்பீங்க, நான் எப்படி கேட்பேன் அப்படின்னு அழுகிற மாதிரி பேசுகிறாரு. உடனே அங்கே பக்கத்தில் வந்து சக்திவேல் பக்கத்தில் கோமதி கேட்குறாங்க, இதை பாருங்க, இத்தனை வருஷம் கழிச்சு என் அண்ணங்க என் கூட பேசுகிறதும் என் வீட்டுக்கு வர்றதும் போகிறதுமா இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னவா இருந்தாலும் சொல்லுங்கண்ணே, உங்கள் தங்கச்சி நிச்சயமாக உங்களுக்காக செய்வனே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேச, வேற என்னத்தம்மா நான் கேட்க போகிறேன், என்ன பண்ணுறது, என்னோட பையன் குமரவேலுக்கு உன் புள்ள அரசியை கட்டி கொடுக்குறியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோமதியோ அண்ணே என்னென்ன சொல்கிறீங்க, அது என் வீட்டுக்காரர்கிட்ட தானே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சரி அவர் வந்தால் கேளுமா, இல்லைன்னா நாங்களே வந்து வேணாலும் பேசணும்னா சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கோமதியோ இல்லைண்ணே இல்லை, அவர் மனசில் என்ன இருக்குதுங்கிறத நான் தனிப்பட்ட முறையில் பேசினாதான் தெரியும், அதனால் நான் கேட்டுட்டு சொல்கிறேனே அப்படின்னு கோமதியும் சொல்லிடுறாங்க. அதே சமயம் அங்கே அரசியும் காலேஜ் போயிட்டு வரும் பொழுது கோமதிக்கு என்ன இருந்தாலும் ச்சே பாவம் நம்ம புள்ள படிக்கிற பிள்ளைய போய் நம்ம குமாருக்கு எப்படி உடனடியாக கட்டித்தரது அப்படின்னு சொல்ல உடனே பின்னாடியே வந்துட்டு அப்பத்தாவும் சொல்கிறாங்க, என்ன கோமதி, என்ன முத்துவேலு சக்திவேலு வந்து விஷயத்த சொன்னாங்களா? ஆமாம், குமரவேலோட ஜாதகத்தில் இன்னொரு 6 மாதத்துக்குள்ளே எல்லாமே கல்யாணம் முடிஞ்சு எல்லாமே நல்ல முறைக்கு முடியலைன்னா அதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கையில் கல்யாண யோகமே இருக்காது, நம்ம வம்சமே தலைக்காமல் போயிருங்கிற மாதிரி எல்லாம் பயமுறுத்துறாங்க. அது மட்டும் இல்லை, உன் அண்ணங்க மனசில் உன் புள்ள தான் அங்கே வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்படுறானுங்க. எனக்கும் அதுதான் கோமதி ஆசையாக இருக்குது, என் பேத்தி என் வீட்டுக்கு வந்து வாழ வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பேச உடனே கோமதியோ, அம்மா சரிம்மா, இந்த விஷயத்த நான் மாப்பிள்ளை கிட்டையும் அரசிக்கிட்டையும் பேசிட்டு தாம்மா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இருக்கவே பாண்டியன் வந்துடுறாரு. உடனே அப்பத்தாவும், என்ன கோமதி, நீ என்ன நீ யோசிச்சுட்டு இருக்க? நான் வேணும்னா என் மாப்பிள்ளை கிட்ட கேட்டு உறுதிப்படுத்திக்கிறேன், இதில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அதுதான் எப்படியோ சுற்றிட்டு திரிஞ்ச என் பேரை குமரவேல் இப்போ மனசு மாறி நல்லவனாக மாறிட்டான், அதனால் நீயும் சம்மதம்னு சொல்லி சொன்னேன்னா எல்லாம் சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனும், என்னத்தை பேசுகிறீங்க, இப்போ தான் என் புள்ள சரவணன் அங்கே மருமக தங்க மயிலினால் இவ்வளவு கஷ்டப்பட்டு பிரிஞ்சிருக்கான், உடனடியாக எப்படி கல்யாணத்தை பற்றி பேசுறதுன்னு தான் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே அப்பத்தா அப்படியே கையை எடுத்து கும்பிட்டு காலில் விழுகாத குறையா, மாப்பிள்ளை இத்தனை நாள் கழிச்சு இப்போ தான் ஒன்று சேர்ந்துருக்காங்க, என் பேத்தியை என் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிருங்க மாப்பிள்ளை அப்படின்னு கேட்க உடனே அங்கே பக்கத்தில் நிற்கிற பாண்டியன் சொல்கிறாரு, அத்தை சரி அத்தை சரி, எப்படியாவது நம்ம குடும்பம் ஒன்றா சேர்ந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதே பெருசு, அதுவும் என் குடும்ப மானத்தை காப்பாற்றி என் பிள்ளைங்களோட கஷ்டத்தை காப்பாற்றி அன்னைக்கு ஜெயிலிருந்து எங்களை வெளியில் கூப்பிட்டு வந்தவங்க உங்கள் பிள்ளைங்க, அதனால் என் புள்ள அரசியை கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு தப்பான முடிவு எடுத்துடுறாரு. திரும்பவும் சரவணன் வாழ்க்கையை போலவே அரசி வாழ்க்கையிலையும் பாண்டியன் முத்துவேல் சக்திவேல் நல்லவங்கன்னு அதே சமயம் கல்யாண ஏற்பாடுகளும் தடபுடலாக நடக்க அங்கே உண்மையிலேயே உனக்கு சம்மதம் தானா அரசின்னு சொல்லி பழனிவேல் சோகமாக கேட்குறாரு. அரசியும் எங்கள் அப்பாவுக்கு எது சம்மதமோ அதுதான் மாமா எனக்கும் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கல்யாண மேடை வரைக்கும் போகும் பொழுது அங்கே தாலி கட்டுறதுக்கு முன்னாடி கோமதி கிட்ட பத்திரத்தை நீட்டி இதில் கையெழுத்து போட்டேன்னா உன் புள்ள கழுத்தில் தாலி ஏறும், இல்லைன்னா ரெண்டாவது வாட்டி இப்படி கல்யாணம் நின்று போனால் உன் பிள்ளைய யாரும் கட்டிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. உடனே கோமதியும், அண்ணன் என்னென்ன சொல்கிறீங்க, அப்போ நாடகம் ஆடிட்டீங்களா இத்தனை நாளா அப்படின்னு கேட்க உடனே அங்கே சக்திவேல் முத்துவேலும், ஆமாண்டி நாடகம்தான், எல்லா சொத்தும் நம்ம அப்பா உன் பேருக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காரு, இப்போதான் எங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட சொல்ல உடனே அரசி சொல்கிறாங்க, அம்மா என்னோட கல்யாணம் இப்போவும் நின்னாலும் பரவாயில்லம்மா, இந்த நம்பிக்கை துரோகிங்களை நம்பி இவங்க வீட்டில் போய் நான் வாழ்கிறதுக்கு தயாராக இல்லை, எப்படியோ திருந்திட்டாங்கன்னு நம்ம இவங்களை நம்பி சந்தோஷமாக வாழலான்னு மறுபடியும் நம்ம நம்புனது பெரிய முட்டாள்தனம், அதனால் எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு நிற்க அதே சமயம் பழனிவேலும் அரசி, ஆமாம்மா ஆமாம், சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்திட்ட, இவங்க வீட்டில் வந்து நீ வாழ்ந்தா நல்லா இருக்க மாட்டே, அதனால் நீ உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு அப்பா வேற மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறார் பழனி.